ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருவள்ளுவர் கடைக்கு போயிட்டு என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் தெரியுங்களா? அதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டு விலையில் விற்கிது இல்லையா வீட்டு பொருளெல்லாம். ஸோ அதுதான் அவ என் மகளும் திரும்பவும் எனக்கு ஜல்லிக்கரண்டி இதெல்லாம் வேணும்னு கேட்டேன். இடுக்கி இந்த அப்பளம் எடுப்போம் இல்லையா பொரிச்சு கைப்படாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு இடுக்கி மாதிரி வரும் இல்லையா? ஸோ அதுவே இதெல்லாம் குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க, எனக்கு ரெண்டு பேரே பசங்க. ஸோ அவங்களுக்கு பிகி பேங்க்கு வந்து ஹாப்பி மேன் இருக்கு இல்லையா, அது வாங்கினேன். ஏன்னா காசு போட்டு சேர்த்துக்கிட்டேன். ரெண்டுமே குழந்தைங்க தான், வளர்ந்த பிறகு சரி இருக்கட்டும் எதுக்கும். ஏன்னா ஒன்று 30 ரூபா தான். இருங்க, எது வந்தாலும் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன். கவரில் இருக்குது, இருங்க எடுக்கிறேன். ஜீ பூம்பான்ற மாதிரி வருவாங்க. ஹாப்பி மேன் பணம் மூட்டையை பின்னாடி வச்சுக்கிறாரு. நமக்கு தான் ஒரு பணம் மூட்டையும் காணும். ஆப்போசிட் எப்படி இருக்குது பாருங்கள். இருங்க, கவரில் இதெல்லாம் அப்புறம் எடுக்கிறேன் நான். முதல்ல இந்த பிக்கி பேங்க் பாருங்கள். நீங்களும் என்ன செய்கிறீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பழக்கம் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல ஹேபிட். இது மணி சேவ் பண்ணுறது செய்கிறது. ஸோ நம்ம ஆரம்பத்திலேயே சொல்லி கொடுத்தோம்னாக்கா ஃப்யூச்சரில் பசங்களுக்கு நல்ல யூஸ் ஆகும். அவங்களும் அதை செய்வாங்க. வீண் செலவு அது இது பண்ணாமல் சேர்த்து வைக்கணுன்றது எண்ணம் வரும் குழந்தைங்களுக்கு. நம்ம இப்படி பழக்கம். அதில் வந்து நானும் என் பசங்களுக்கு பேர பசங்களுக்கு வாங்கியிருக்கேன். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக. ஜஸ்ட்டு 30 ருபீஸ் தான் இது. ஒன்லி 30 ரூபா தான். ரெண்டு 60 ரூபான்னு வாங்கினேன். எவ்வளோ சீப்பாக இருக்குது பாருங்கள். சேவிங்ஸ் வேறு. ஒரு நல்ல பழக்கம் இது நம்ம பசங்களுக்கு கொண்டு வர்றது. அடுத்தது என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து இது பாருங்கள், பின்னாடி நெக்கு பின்னாடி வந்து ஹோல் வச்சுருக்காங்க இல்லையா? நம்ம இதில் கேஷ் பண்ணோம். நோட்டாக கூட போடலாம், செய்யலாம். ஆனால் நோட்டாக போட்டால் எடுக்க முடியாதுன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இங்கே பாருங்கள், இதை இந்த இது மூடி எடுத்துட்டோம்னாக்கா இதுலேருந்து நம்ம எல்லாமே எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு 30 ருபீஸ் தான். இதில் ப்ரைஸ் பாருங்கள், இதில் போட்டிருக்கு. ஒன்லி 30 ருபீஸ் தான் இது. ஸோ அதுதான் இது. மேலே போட்டு கீழே அந்த ஓப்பன் எடுத்துகிட்டு நம்ம எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா மாவு ஜல்லடை. நான் இந்த கலர் நல்லா இருந்துச்சு, ப்ளூ கலர் நல்லா இருந்துச்சு. இந்த கலர் நான் செலக்ட் பண்ணி எடுத்தேன். இதில் வந்து 3 லேயர் கொடுத்துருக்காங்க. பிளேட் மாதிரி ஜல்லடை ஜல்லடை நெட்டில் இப்போ இது கனெக்ட் இதுக்கு இது பண்ணிவிட்டு கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இது சைஸு தகுந்த மாதிரி இருக்கும். பெருசு சின்னது சின்ன ஹோல் அந்த மாதிரி இருக்கும். மாவுக்குன்னு சின்ன ஹோலாக இருக்கும். மீதி ரவைக்கு மீதிக்கெலாம் வந்து பெருசு, அரிசி மாவு இதெல்லாம் புடைக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் இதெல்லாம் வந்து நம்ம போட்டு ஜலிச்சிக்கிறதுக்கு 3 லேயர் எது எது வேணுமோ. இது ஜஸ்ட்டு 70 ருபீஸ். இது 70 ரூபா தான். இது 3 லேயர் கொடுத்துருக்காங்க இதுக்கு. இது ஒன்று வாங்கினேன். ஆக்சுவலாக என்கிட்டே இருக்குது. இது வாங்கினது வந்து என் பொண்ணுக்கு. இது இருக்கட்டும், நெக்ஸ்ட் எடுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இடுக்கி அப்பளம் எடுக்கிறது இது. அதை இடுக்கின்னு சொல்லுவாங்க. இப்படி போட்டு இப்படி பொரிச்சு இப்படி நல்லா உதிரி எண்ணெய்லாம் இது பண்ணிவிட்டு நம்ம எடுக்கலாம். தூரத்துலேருந்தே எடுக்கலாம் நமக்கு. ஏன்னா பாருங்கள், ரொம்ப இது பாருங்கள், ரொம்ப பெருசாக இருக்கு இல்லையா? ஸோ தூரத்துலேருந்து, ஏன்னா எண்ணெய் பொரிக்கிறது கிட்டக்க கை வச்சோம்னா மேலெல்லாம் தெரிக்கும். அதனால் தூரத்துலேயே இப்படி எடுத்துகிட்டு இப்படி போட்டு அது எடுத்து இப்படி வச்சு இப்படி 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 எண்ணெயை நல்லா ஆட்டிட்டு எடுத்து நம்ம போட்டுக்கலாம். டீ ஃபில்டர் 10 ரூபா தான். அது ஒன்று வாங்கினேன். இது 20 ருபீஸ் இயர்பட்ஸு, அது ஒன்று வாங்கினேன். இது இருக்கட்டும், நெக்ஸ்ட்டு பார்க்கலாம்.
இந்த பாட்டில் வந்து ஓடுது. இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா இதில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு நம்ம இந்த மூடியை கழட்டிட்டு ப்ரெஸ் பண்ணோம்னாக்கா கையில் நம்ம உள்ளங்கையில் அடிச்சிக்கலாம். இது ஜஸ்ட்டு 30 ருபீஸ் தான். இது எண்ணெய் வழியாது செய்யாது, பாட்டில் பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கும். இந்த பாருங்கள், லாஸ்ட்டில் எண்ணெய் முடிகிற வரைக்கும் இந்த டியூப் இருக்குது பாருங்கள், இதுலேருந்து நமக்கு ரிட்டர்ன் வரும் எண்ணெய். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா மூடி திறந்து ஊற்றிட்டு பாட்டிலெலாம் வழியும் செய்யும் இல்லையா? ஸோ அதெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இது பிளாஸ்டிக் தான். இது தேங்காய் எண்ணெய் தனித்தனி இது நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே எல்லா எண்ணெய்க்கும் நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்று தான் வாங்கினேன் பூரணிட்டு. இது பாருங்கள் கரண்டி, அக்கா தங்கச்சி மாதிரி இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்ற மாதிரி. இது பெரிய ஜல்லிக்கரண்டி கேட்டால் அது வாங்கினேன். அது எவ்வளோ ரேட்டுனாக்கா இருங்க, ஏன்னா ரேட்டு தான் நமக்கு முக்கியம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குல்ல. இது பாருங்கள், ஜஸ்ட்டு 40 தான், 40 ருபீஸ் தான் இது. இது எல்லாமே 20 20 20. இதுவும் 20, இது 20, இது 20. இது பாருங்க, குட்டியாக குழந்தைங்க விளையாடுற மாதிரி கை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. அப்படியே நம்ம கை மாதிரி இருக்குது, விரல் விரலாக எல்லாம் ஜாயிண்ட் ஆன மாதிரி. அன்னக்குத்தி சொல்லுவாங்களே அது. அவள் கேட்டால், என்கிட்ட இருக்குது ஆல்ரெடி, அவள் குட்டியாக வேணும்னு கேட்டால் ஸோ இது வாங்கினேன். இது எல்லாமே 20 தான் அந்த நாளும். பெரிய ஜல்லிக்கரண்டி மட்டும் 40 ருபீஸ். ஸோ இன்றைக்கி பர்ச்சேசிங் தான் 350 கிட்டே வந்துருச்சு. எல்லாத்தையும் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். பசங்களுக்கு பிக்கி பேங்க். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். நீங்களும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சீப்பாக உங்களுக்கு கிடச்சிதுன்னா வீட்டுக்கு போய் உபயோகப் பொருட்கள் இந்த மாதிரி வாங்கிக்கிங்க. ரொம்ப காஸ்ட்லியாக வாங்கணும்னு நம்ம அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி கிடைக்கும். எனிவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சாமானுக்கெல்லாம் சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Friends சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். பாய்.